இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி கதைகள் தொடர்ந்து தினம் தினம் போடப்படும். இவங்களுடைய பெயர் கோமதி. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. கணவர் மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. வீட்டு செலவுக்கே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. தன்னுடைய கணவர் சேர்த்து வச்சிருந்த சொத்து பத்தி எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அக்கா தங்கைங்களே பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கிட்டாங்க. நம்ம கோமதியும் அவங்களுடைய கணவரும் பாத்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு பெருசா சப்போர்ட் அப்படிங்கிறது எதுக்கு எதுவும் கிடையாது. தனக்கு இருக்கிற ஒரே புள்ளைய நல்லபடியா படிச்சு வளர்த்து ஆளாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம கோமதி இருக்கிறாங்க. இவங்க ஜெராக்ஸ் கடையில வேலை பார்த்தாலும் அதுல வர்ற வருமானம் பெருசா பாத்தீங்கன்னா செலவுக்கு கூட பத்த மாட்டேங்குது. அதனால பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீட்டு வேலை வீட்டு வேலைக்காரியா போனா கூட பிரச்சனை கிடையாது. ஏதாவது நல்ல சம்பளம் கிடைச்சிச்சு அப்படின்னா நல்ல நம்மளுக்கு லைஃப் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அவங்களுக்கு நெருங்கிய தோழி மூலியமா ஒரு ப பழக்க வழக்கம் ஏற்படுது. அந்த முதலாளி வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரர் அப்படின்னு கூட சொல்ல முடியும். மிகப்பெரிய பங்களா இருக்குது. அவர்கிட்ட சொந்தமா பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்ஸ் பார்த்தோன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வேலைக்கு நல்ல சமைக்க தெரிஞ்ச நல்ல ஒரு அமைதியான அடக்கமான நல்ல ஒரு அழகான பொண்ணு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. அந்த தகவலை விசாரிச்சுக்கிட்டு அடுத்த நாளே பாத்தீங்கன்னா நம்ம கோமதி அந்த வீட்டுக்கு போறாங்க. அந்த முதலாளிக்கு வயசு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கும். நல்லா வந்து பார்த்தோன்னா கட்டுடலோட பார்க்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சராசரியா பேசுற மாதிரி பார்த்தானா அவரு வந்து இருக்கிறாரு. அதனால கோமதிக்கு ஒரு மனசுக்குள்ளார எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வேலை கிடைச்சிருமோ அப்படிங்கிற எண்ணத்துலதான் தயங்கி தயங்கி அவங்க கிட்ட பேசுறாங்க. நம்ம அந்த முதலாளிக்கும் சரி, நம்ம கோமதியை பார்த்த முதல் பார்வையிலே ரொம்ப பிடிச்சு போச்சு. இது மாதிரி அடக்கமான ஒடுக்கமான ஒரு பொண்ணு தான் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி முடிவே பண்ணிட்டாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அந்த முதலாளி வந்து எப்படியும் நீ நாளையிலேருந்தே பார்த்தனா வேலைக்கு வந்துருமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க எனக்கு பார்த்தோன்னா பிடிச்ச மாதிரி நடந்துக்கங்க, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வேணா நம்மளுக்கு கொடுக்க ரெடியா இருக்கிறோம், இப்போதைக்கு ஒரு காஃபி ஒண்ணு போட்டு கொடுத்துட்டு போமா அப்படிங்கிறாங்க. நம்ம கோமதியும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா இந்த வேலைக்கு வந்திருக்கிறோம், அவர்கிட்ட எப்படியாவது நல்ல பேர் வாங்கி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு நீட்டா பாத்தீங்கன்னா ஒரு காஃபி போட்டு தராங்க. அந்த காஃபி வந்து நம்ம முதலாளிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பரவாயில்லையே காஃபியே நல்லா இருக்கு அப்படின்னா பாத்தீங்கன்னா இவங்க எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல சமைக்கிறது அதே மாதிரி நம்ம கிட்ட நடந்துக்கிறது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு முடிவு பண்ணி நாளைக்கே வேலைக்கு வந்துருமா அப்படின்றாங்க. அடுத்த நாள் முத நாள் பாத்தீங்கன்னா காலையிலே எழுந்திருச்சு நீட்டா வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா வீடு வாச சுத்தம் பண்றது, வீட்டை சுத்தி பார்த்தோன்னா இருக்கிற தோட்டத்துக்கு நீட்டா தண்ணி அடிக்கிறது, இதே மாதிரி எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முதலாளிக்கு நம்ம கோமதியோடைய நடவடிக்கை எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. எப்படியாவது இவருக்கும் இவர்கிட்ட பழகி நம்ம எதிர்பார்க்கிற சம்பளத்தை வாங்கி ஆகணும் அப்படிங்கிற இடத்துலதான் கோமதி இருக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா மாசம் முழுக்க வந்து கடுமையா உழைக்கிறாங்க. முதலாளியும் சரி ஆரம்பத்திலேயே எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிறத சொல்லவே கிடையாது. எப்படியும் நல்ல மனுஷன் பெரிய மனுஷன் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துலதான் நம்ம கோமதி இருக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா கோமதியை தனிப்பட்ட ரூமுக்கு அழைச்சுக்கிட்டு போயிட்டு நம்ம கோமதியை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்பதான் தன்னுடைய கணவரை பத்தி சொல்றாங்க. அவரு வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. இப்போதைக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன் தான் இருக்கிறாங்க. என்னுடைய கணவர் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் குறை வச்சது கிடையாது. பணத்திலேருந்து வசதி வாய்ப்பிலேருந்து சுகத்திலேருந்து எல்லாத்துலயும் பார்த்தோன்னா குறை வச்சது கிடையாது. ஆனா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா என்னுடைய நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து என் பிள்ளைய ஆளாக்குனா அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த முதலாளி சொல்றாங்க, உன்னுடைய பையனை வந்து நல்ல கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்க்க வேண்டிய முழு பொறுப்பு என்னுடைய பொறுப்பு, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்க எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் நம்ம கோமதி சொல்றாங்க, எப்படியும் ஒரு மாசம் ஆனா ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் கிடைச்சிட்டா கூட போதுமே அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம கோமதியும் பாத்தீங்கன்னா யோசனை பண்ணிக்கிட்டு தயங்கப்படிதான் சொல்றாங்க. அப்பதான் அந்த முதலாளி சொல்றாங்க, நீங்க மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிக்கங்க, ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க வந்து உங்களுடைய பையனை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டிலே தங்கி தங்கிக்கங்க. இதுவும் பாத்தீங்கன்னா சொந்த வீடு மாதிரி நீங்க நினைச்சுக்கங்க. எனக்கு எப்பொழுதுமே இந்த வீடு சுத்தபத்தமா இருந்தா அதுவே போதும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய வீட்டுல நான் மட்டும் தனிமையில இருக்கிறது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. நீங்க நம்ம வீட்டிலே தங்கிக்கலாமே அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம கோமதிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. என்னப்பா இது, நம்ம பிள்ளைய நல்லபடியா ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல வந்து தங்குறதுக்கு இடம் கொடுக்கறாங்க, சம்பளமும் பாத்தீங்கன்னா நினைச்சதை விட டபுள் மடங்கா பார்த்தோன்னா தராங்க அப்படின்னு முடிவு பண்றாங்க. அவங்களும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அடுத்த நாளே பாத்தீங்கன்னா கோமதி தன்னுடைய பையனை அழைச்சுக்கிட்டு போயிட்டு அந்த வீட்டுல போயிட்டு அங்கேயே வந்து தங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா அந்த முதலாளிக்கு கடுமையா வந்து உழைக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ஒரு நாள் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி முதலாளியை பார்த்து கேக்குறாங்க, உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எங்க, உங்களுக்கு பசங்க இருக்கிறாங்களா, உங்களுக்கு ஒய்ஃப் என்னாச்சு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்பதான் வந்து அந்த முதலாளி சொல்றாங்க, என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் ஃபாரின்லேயே தங்கிட்டாங்க, எனக்கு மனைவி இருக்கிறாங்க, அவங்களும் பிள்ளைங்க கூடயே பார்த்தோன்னா தங்கிட்டாங்க. ஆனா கணவர் நான் இங்க இருக்கிறேன், ஆனா என்னுடைய மனைவி வந்து அங்க வேற ஒரு பையனை இந்த வயசான காலத்திலயும் வேற ஒருத்தவங்களை பார்த்தனா திருமணம் பண்ணி போயிட்டாங்க, இப்போதைக்கு நான் தனிமையில தான் இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. அப்பதான் அந்த முதலாளி கிட்ட நம்ம கோமதி கேட்கறதெல்லாம், நீங்க இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன தப்பு அப்படிங்கிறாங்க. எனக்கும் பண்ணிக்கிறேன்னு ஆசைதான், ஆனா உங்களே மாதிரி எனக்கு பிடிச்ச பொண்ணு அமைஞ்சிச்சு அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா என்கிட்ட வர்றது எல்லாம் பணத்துக்காக ஆசைப்பட்டு வர மாதிரிதான் தோணுது, அதனாலதான் இப்போதைக்கு நான் வெறுத்து ஒதுங்குறேன் அப்படின்னு தன்னுடைய கதையை பார்த்தனா சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட நம்ம கோமதி வந்து உண்மையிலுமே வருத்தப்படுறாங்க. எல்லாத்தையும் சொத்து சுகத்தை கொடுத்த கடவுள் வந்து அவருக்கு ஒரு நல்ல மனைவியை கொடுக்கலையே அப்படின்னு அவங்களே நினைச்சு வேதனை நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பிள்ளைய பார்த்தனா தனக்கு பிறந்த புள்ள மாதிரி அந்த முதலாளி கொஞ்சுறது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவையானது எல்லாம் வாங்கி தரது, இதே மாதிரி வழக்கமா நடந்துகிட்டு இருந்திருக்குது. அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான மழை. எப்படியாவது வந்து பார்த்தோன்னா வெளியில இருக்கிற எல்லா பிசினஸையும் பார்த்தோன்னா மேற்பார்வை பார்த்துட்டு டக்குன்னு வீட்டுக்கு வராங்க. அப்பதான் நம்ம கோமதி கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க சமைக்க வேணாம், உங்களுக்கு நாங்க கடையிலேயே நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன், அதனால இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட் அப்படிங்கிறாங்க. உங்க பையன் தூங்கிட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பையனும் தூங்கியாச்சே அப்படின்னு நம்ம கோமதி சொல்ல, உடனே சரி நீ மாடிக்கு வா அப்படின்னு கேக்குறாங்க. மாடிக்கு போனதுக்கு அப்புறமா ஆஹ் நம்ம முதலாளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான புடவையை தராங்க, கூடவே கொஞ்சம் மல்லிகை பூவும் தராங்க. இதையெல்லாம் போட்டு போட்டுட்டு என்கிட்ட வா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கோமதியும் சரி நீட்டா ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம முதலாளி பக்கத்துல போறாங்க. அப்பதான் முதலாளி சொல்றாங்க, உண்மையிலுமே பாத்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம கோமதியும் சொல்றாங்க, உண்மையிலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு, எனக்கு இப்போதைக்கு ஆதரவுன்னு சொல்லிக்கிட்டு யாருமே கிடையாது. என்னுடைய கணவருக்கு ஏகப்பட்ட சொந்த பந்தம் இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிடிமானமும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கடவுளா பார்த்து உங்ககிட்ட அனுப்பி வச்சிருக்காங்க, நீங்க என்னைய இந்த அளவுக்கு பாத்துக்குவீங்க அப்படின்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு ரொம்ப கண்ணீர் மல்க அழுது புலம்புறாங்க. அப்பதான் அந்த முதலாளி சொல்றாங்க, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கிறேன், நம்மளுக்காக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதா நினைச்சுக்கங்க. உங்களுக்கு பிரியல அப்படின்னா நான் வந்து உங்களைய திருமணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. நம்ம கோமதிக்கு ஒரு நிமிஷம் பார்த்தோன்னா ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, இவருக்கு இந்த அளவுக்கு வயசாயிடுச்சு, இந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு, நம்ம கிட்ட வந்து பார்த்தோன்னா இப்படி கேக்குறாரே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் அந்த முதலாளி சொல்றாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க எவ்வளவு நேரம் வேணா யோசனை பண்ணிக்கங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நல்ல முடிவா சொல்லுங்க. எனக்கும் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு துணை தேவைப்படுது, எனக்கு அப்படி ஒண்ணும் பெருசா வயசாயிட கிடையாது, எனக்கும் ஆசபாசம்லாம் இருக்காதா, அது மட்டும் இல்லாம உன்னுடைய பிள்ளைக்கு நல்ல ஒரு அப்பாவா நான் கண்டிப்பா நடந்துக்குவேன், என்கிட்ட இருக்கிறது எல்லாம் உன்னுடைய பிள்ளைக்கு தான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தனா சொல்றாங்க. நம்ம கோமதி கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பாக்குறாங்க.
நம்மளுக்கு இந்த சமுதாயம் என்ன பெருசா பண்ணிடுச்சு, விதவை அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும்தான் பார்த்தனா வச்சுச்சு. ஆனா இந்த முதலாளி நம்ம கூட இருந்தே நம்மளைய கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டாங்களே, இவங்களுக்காக என்ன வேணா பண்ணலாமே அப்படிங்கிற முடிவு பண்றாங்க. அப்பதான் வந்து கோமதி சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல, நான் உங்களையவே நான் திருமணம் பண்ணிக்கிறேன், கண்டிப்பா உங்களுக்கு நான் நல்ல மனைவியா இருந்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம முதலாளி வந்து பாத்தீங்கன்னா பல வருஷமா தன்னுடைய மனைவி பக்கத்துல இல்ல அப்படிங்கிற ஏக்கத்தை பாத்தீங்கன்னா நம்ம கோமதி மூலியமா அன்னைக்கு இரவு முழுவதும் பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருந்து முடிச்சிடுறாங்க. அடுத்த நாளே பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்லாம ரெண்டு பேரும் மட்டும் பாத்திரம் போயிட்டு கோவிலுக்கு அழைச்சுக்கிட்டு போயிட்டு அந்த முதலாளி நம்ம கோமதி கழுத்துல தாலியை கட்டுறாங்க. உடனே கோமதியும் சரி தன்னுடைய கணவர்கிட்ட ஆசீர்வாதையும் பத்திரம் வாங்கிறாங்க. நம்ம முதலாளி சொல்லி வச்ச மாதிரி நம்ம கோமதிய உண்மையிலுமே ஒரு ராணி போல பாத்துக்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைய தனக்கு பிறந்த சொந்த புள்ள மாதிரி இன்னும் வந்து சூப்பராகவே பாத்துக்க வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமுதாயம் எப்படி பேசுனா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு சொந்த பந்தம் நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க. நம்மளுடைய எதிர்காலமும் பிள்ளையோடைய எதிர்காலமும் தனக்கு வந்து ஒரு நல்ல துணையும் தேவைப்படுது அப்படின்னு முடிவு பண்ணி கோமதி எடுத்த முடிவு சரியா தப்பா அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for.